வணக்கம் நண்பர்களே. வானவியலில் பல சகாப்தங்களுக்கு ஒரு முறை மட்டும் நிகழக்கூடிய ஒரு அபூர்வ கிரக சங்கமம் வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி நிகழப்போகிறது. இந்த நிகழ்வு விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்கணத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படி சொல்லி கிரகங்கள் ஒன்றாக கூடக்கூடிய ஒரு கூட்டணி. இந்த சக்தி வாய்ந்த கிரக கூட்டணி உங்கள் குடும்பம், தொழில், நிதிநிலை மற்றும் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய அதிர்வுகளையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்த போகுது. குறிப்பாக பெண்களுக்கு இது பொற்காலமாக அல்லது சவால் நிறைந்த காலமாக வரப்போகும் மாற்றங்களை சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய எளிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்ன, உங்கள் வாழ்வை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல இந்த பதிவு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. குறிப்பாக முதல் 2 வாரத்துக்கு அப்புறம் கும்பராசியில், அதாவது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தில் இந்த அரிய நிகழ்வு நடக்குது. இந்த அபூர்வ கிரகங்களுடைய சங்கமம் வாழ்க்கையில் நல்ல விதமாகவும் சரி, நமக்கு பிடிக்காத சில மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். இது தாயார், நம்முடைய குடும்பம், நாம் ஓட்டக்கூடிய வண்டி வாகனம் மற்றும் நம்முடைய நிலம், தொழில், இதெல்லாமே குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு என கிரகங்கள் இணைவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கும்போது, முதல்ல தொழில் மற்றும் வியாபாரத்தை பார்க்கும்போது பணி மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபஸ்ட் எடுக்கணும். 4ஆம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் ஒன்று கூடுவது வேலையில் இடம் மாற்றம் அல்லது நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ்லேருந்து மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பகவான் மற்றும் சனி பகவான் இணைவதால் கடின உழைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் ராகு பகவானுடைய தாக்கத்தால் ஒரு சின்ன சின்ன உங்களுக்கு ஷார்ட்கட்னால் நீங்கள் அதை ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் அந்த குறுக்கு வழி அப்படிங்கிறது உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் என்றைக்குமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டிய காலமே இருக்கும். மற்றவங்க ஐடியா கொடுப்பாங்க, இந்த மாதிரி செய்யுங்க, அப்படி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்க. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணாதீங்க. உங்கள் ஸ்டைலில் நீங்கள் போனீங்கன்னா ஜெயிச்சிக்கலாம். ரியல் எஸ்டேட் மற்றும் இந்த கட்டுமானம் சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் விற்பனை செய்கிறவங்க, வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்பவர்கள், பழைய வாகனங்களை வாங்கி விற்பனை செய்பவர்கள் மற்றும் விவசாயம் செய்பவர்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. அதே நேரம் உங்கள் பார்ட்னர்ஸ்கிட்ட நீங்கள் வெளிப்படையாக பேசுவது, பழகுவது, கணக்கு வழக்குகளை பார்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் சொத்து வாங்குவது அல்லது வீடு கட்டுவது, வீட்டை புதுப்பிப்பது, வீடு கட்ட மனை வாங்குவது, இது மாதிரியான சுப செலவுகள் உண்டு. பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆனாலுமே ராகு பகவான் நாள் இருக்கிறனால தேவையற்ற ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பொதுவாகவே விருச்சிக ராசி விருச்சிக லக்கண நண்பர்கள் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு பிறகு புதிய பெரிய முதலீடுகளை செய்யும்போது சட்ட ரீதியான பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அந்த முக்கியமான வேலைகளை செய்வது பெட்ரு. குடும்பத்தை பார்க்கும்போது 4ஆம் இடத்தில் பல கிரகங்கள் ஒன்று கூடுவது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மோதல் மாதிரி தான். குடும்பத்தில் அவ்வப்போது காரசாரமான விவாதங்கள் ஏற்படுவது, சண்டை சச்சரவு, மன அழுத்தங்கள், இந்த பிரிவினைவாத பேச்சுக்கள், தங்களுடைய கருத்துக்கு இன்னொருத்தருடைய கருத்து ஒத்து போகாமல் போவது, இதெல்லாமே இருக்குது. ஸோ விட்டு கொடுத்து செல்வது கொஞ்சம் அமைதிக்கு நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்கண நண்பர்கள் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அவரோடு வீண் வாக்குவாதங்களை செய்வது, அவங்களுடைய சொற்களுக்கு கட்டுப்படாமல் நடப்பது, அதெல்லாமே அவங்களுடைய மன நிம்மதியை கெடுக்கும். அவங்களுக்கு எச்சா டென்ஷன் ஆகும். அப்படிங்கிறனால கொஞ்சம் அம்மாவை பத்திரமா பார்த்துக்குங்க. தடைப்பட்ட சுப காரியங்கள் மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் குடும்பத்தில் உருவாகும், ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அமைங்கனால சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்குது. திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் விருச்சிக லக்கண நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதமாகவும் சுப செய்தியை தரக்கூடிய மாதமாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான கிரக சேர்க்கை அப்படிங்கிறது மனக்குழப்பத்தையும் தூக்கமின்மையும் உங்களுக்கு ஒரு வேளை கொடுக்கலாம். ஸோ அதனால் மனம் சார்ந்த தியானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் நாளில் இருப்பதால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உடல் நலக்குறைகள் வரலாம். இரத்த அழுத்தம் சம்பந்தமாக, அல்லது இந்த வேனல் கட்டி மாதிரி கொப்பளங்கள் உருவாவது, கொழுப்பு கட்டி உருவாவது, இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கலாம். கோச்சாரத்தில் இந்த கிரகங்களை சேரும்போது இதெல்லாம் இல்லை வந்துருமா அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இது ஒரு கோச்சார பலன் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இது உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம் இந்த மாதத்திற்கான பலனையும். பெண்களுக்கான பலனாக பார்க்கும்போது சுக்கிர பகவான் வலுவாக இருப்பதால் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம், உத்தியோகம் பார்க்கும் பெண்களுக்கு பொறுப்புகள் கூடும், புகழும் கௌரவம் தேடி வரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் புகுந்த வீட்டில் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய காலமாக விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு இருக்குது. இந்த பிப்ரவரி மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கொள்வதற்கு வழிபாடு மற்றும் பரிகாரம் எதாவது இருக்கான்னு பார்க்க, 4ஆம் இடம் பலமாக பாதிக்கப்படுவதால் மன அமைதியும் தடைகளும் உருவாகும். இதையெல்லாம் தகர்ப்பதற்கு பெண் தெய்வ வழிபாடு, அதுவும் குறிப்பாக துர்க்கை அம்மன் வழிபாடு. ராகுவினுடைய தாக்கம் குறைய செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது. சனிக்கிழமை வந்தோறும் ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை அல்லது வெற்றிவேர் மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். இந்த ரெண்டு வழிபாடை பண்ணலாம். சனிக்கிழமை தோறும் ஏழை எளிய மக்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு தயிர் சாதம், உளுந்து சாதம் அல்லது எலுமிச்சம்பழ சாதம் அன்னதானமாக கொடுக்கும்போது நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத பலன்கள் வந்து நமக்கு சாதகமாக மாறும். இன்னொன்று, பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய அபிஷேக பொருள்கள் வாங்கி தருவது, வில்வ இலைகளை கொடுத்து அர்ச்சனை செய்து உங்களுடைய கர்ம பலன்களை குறைத்து கொள்வது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தை சிறப்பான மாதமாக மாற்ற இந்த வழிபாடும் பரிகாரமும் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். இதில் சின்ன ஒரு ஆலோசனை அப்படிங்கிறது பார்த்தா, 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம உணர்ச்சிகளை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னால உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவும் இந்த மாதம் வந்து எடுக்கக்கூடாது, எடுத்தோம் கவித்தோன்றக்கூடாது. நிதானம்தான் இந்த மாதத்தை மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக மாற்றும் சாவியாக இந்த மாதம் இருக்கும். அப்படிங்கிறனால தேவையற்ற வீண் விவாதங்களை பேசுவது, தேவையற்ற சண்டை சச்சரவுகளில் நீங்கள் போய் மூக்க நுழைச்சி பெரிய பிரச்சனையை தூக்கி உங்கள் தோளில் போட்டுக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ மிக அமைதியாக கடந்து செல்லக்கூடிய மாதமாக நிச்சயமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் அமைதியாக போனாலுமே பிரச்சனைகளை உங்களை தேடி வரக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கிறனால நீங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணிக்கங்க. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க நண்பர்களே. இந்த பதிவு விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்கண நண்பர்களுக்கு கோச்சார ரீதியாக இந்த மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். வழிகாட்டுதல் மற்றும் முன்னெச்சரிக்கையான பதிவே தவிர இது வந்து இதை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்முடைய சுயஜாதகம்தான் நம்முடைய அத்தனையும் தீர்மானிக்கும். அப்படிங்கிறனால இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி ஒரு திருமண பேச்சுவார்த்தை நடத்தும்போது ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவும் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். வழிபாடு, பரிகாரம், நல்ல விஷயங்கள் செய்வது எல்லாத்தையுமே நீங்கள் செய்யலாம். ஸோ அதனால் வந்துட்டு உங்களோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிப்ரவரி மாதத்திற்கான வழிகாட்டுதலாகவும் மற்றும் பயனுள்ளதாகவும் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்கண நண்பர்களுக்கு இருந்திருக்கு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே என்ன லக்கணம் அப்படிங்கிறதையுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.